மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
ஹாய் குட்டீஸ், அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது மரம் வந்து எப்படி வளருது, எப்படி அதில் எல்லாம் காயெல்லாம் வருதுன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். சரியா? மரம் வந்து எதில் இருந்து வளருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? மாமரம் சரி, பலாமரம் சரி, நிறைய மரங்கள் இருக்குது தானே. என்ன தென்னை மரம், பனை மரம், அப்படி நிறைய மரங்கள் இருக்குது. அந்த மரங்கள் வந்து எவ்வாறு வளர்ந்து வருகின்றன வருகின்றது என்று சொல்லி நாங்கள் பார்ப்போம். முதல்ல இது என்ன இதில் இருக்கிறது? என்ன இது? ஏதோ ஒரு மரத்தில வந்து விதை, என்ன கொட்டை என்று சொல்லுவோம், விதை. இது வந்து என்ன தின்ன விதையா இருக்கும்? இப்படி இருக்கிறது என்ன? கௌப்பி அல்லது பயிற்ற அதில் விதை. இந்த விதையில இருந்து தான் மரம் வளருது. நீங்க உங்களோட வீட்டில் பார்த்துருப்பீங்க, உங்களோட அம்மா சரி அல்லது நீங்களே உங்களோட வீட்டில் ஒரு விதை ஒன்றை நட்டு பார்த்தா அது எப்படி வருதுன்னு சொல்லி பார்த்துருப்போம். என்ன அப்போ இந்த மரம் வந்து எவ்வாறு வளர்ந்து வருகின்றதுன்றதை நாங்கள் இன்றைக்கு பார்ப்போம். இது என்ன? இது இது மரத்தில் இருக்கிற விதை, அந்த காயில விதை. பார்ப்போம். இந்த விதையை என்ன செய்ய போகிறோம்? நாங்கள் மண்ணுக்குள்ளே போடுறோம். எப்படி போடுவோம்? மண்ணுக்குள்ளே நாங்கள் மண்ணில் அதை தாட்டு அதுக்கு என்ன செய்வோம்? தண்ணியை ஊற்றி விடுவோம். தண்ணியை ஊற்றி விட்டால் அது எப்படி வளரும்? அதுக்கு மெதுவாக வேர் வந்து என்ன வேரோடி எப்படி வருது? அந்த விதை வந்து வெடித்து அதில் இருந்து சிறியதாக ஒரு அரும்பொண்டு வருது. அது பாருங்க வடிவ என்ன நடக்குது? அந்த விதையை மண்ணுக்குள்ள நாங்கள் தாட்டு விட்டால் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றாம வருமா? சும்மா கொண்டே நாங்கள் தாட்டுட்டு நட்டுட்டா வருமா? இல்லை. அந்த விதையை நாங்கள் மண்ணில் நட்டு அதுக்கு தண்ணி ஊற்றணும். வேறு என்ன தேவை இந்த மரம் வளர்றதுக்கு? சூரிய ஒளி தேவை. என்ன அப்போ சூரிய ஒளி கிடைக்கிற இடத்துல தானே நாங்கள் இதை நடுவோம். அப்போ நாங்கள் நட்டோடனே என்ன நடக்கும்? முதல்ல வந்து மண்ணுக்குள்ள என்ன ஓடும்? வேர். வேறென்ற தெரியுதா? இதில் கீழே இந்த வெள்ளையா இருக்கிறது தான் இந்த செடியோ மரத்தினுடைய வேர். சரியா? வேர் ஓடி வந்த பிறகு என்ன நடக்கும்? மெது மெது மெதுவாக அந்த விதை வந்து பிளந்து அதுக்குள்ள இருந்து சிறிய ஒரு அரும்பொண்டு என்ன ஒரு குருத்து ஒரு தண்டொண்டு வருது. என்ன எப்படி வருதுன்னு பாருங்க, மெது மெதுவா வருது. அப்ப அந்த விதையில இருந்து வாரது இந்த அரும்பு. அடுத்தது என்ன நடக்குது? என்ன நடக்குது? அந்த அரும்புல இருந்து சின்ன சின்ன சின்னதா என்ன வருது? இலவாரத்துக்கு ஆயத்தமாக இருக்குது. எப்படி வருது பாருங்க, பார்த்தீங்களா? வேரெல்லாம் அங்கே இருக்குது, மண்ணுக்கு கீழே கீழ்ப்பகுதியில வேர்கள் இருக்கிறது. மேல் பகுதியில வந்து என்ன அந்த மரத்தினுடைய இலைகள் மெது மெதுவாக எங்க நோக்கி செல்லுது? சூரியனை நோக்கி. மேலே தானே செல்லும், என்ன சூரிய ஒளியை நோக்கித்தான் செல்லும். அடுத்தது என்ன நடக்குது? என்ன வந்திருக்கு? இலைகள் எல்லாம் அழகாக வந்திருக்கு. இரண்டு இலைகள் வந்திருக்கு. முதல்ல எப்படி வரும்? முதல் சின்ன முளை மாதிரி வந்து பிறகு அது வந்து நீளமா அந்த இலை விரியாம நின்று பிறகு என்ன நடக்குது? ஒவ்வொரு மரத்திலேயும் இரண்டு இலைகள் வளர்ந்து எப்படி இருக்குது? சந்தோஷமா இருக்கு. என்ன நாங்க வந்து வெளியில பார்த்துட்டோம் என்ற சந்தோஷத்துல அது வந்து சந்தோஷமாக இருக்குது. பிறகு என்ன நடக்கும்? நிறைய இலைகள் எல்லாம் வந்திருக்கு. நிறைய இலை வந்து என்ன அதுல இருக்குது? நிறைய இலை வந்து பூ வந்திருக்குது. என்ன மரம் விதை வந்து இலை பிறகு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய இலைகள் வந்து இலையில என்ன வந்திருக்குது? பூ வந்திருக்குது. பாத்தீங்களா? பூக்கள் எல்லாம் நிறைய இருக்குது. பூக்கள் வந்தா என்ன வரும்? பூ வந்தா என்ன வரும்? காய்கள். காய்கள் வந்து பழமாக வரும். என்ன என்ன நடக்கும்? பூக்கள் வந்து அதுல இருந்து மொட்டு வந்து மொட்டு பூவாக வந்து பூ வந்து எப்படி வந்து காயாக வந்து காய் வந்து பழமாக இருக்குது. சரியா? அப்ப நாங்க திரும்ப ஒருக்கா பார்ப்போம். என்ன என்ன நடக்குது? விதையா இருக்குது. இதை நாங்க என்ன செய்யறோம்? மண்ணுக்குள்ள தாட்டு விடுறோம். என்ன நட்டு விடுறோம். நட்டவுடனே என்ன செய்யும்? இரண்டு மூன்று நாட்களுக்கு பிறகு உடனேயா இந்த வேறு இந்த முளையெல்லாம் வருமா? இல்லை. இரண்டு மூன்று நாட்கள் கழித்து மெது மெதுவாக வேர் நிலத்துல ஓடி அந்த வேர் நிலத்துல படிஞ்ச உடனே அதிலிருந்து சிறிதாறு குருத்து வந்து அது நீளமாக வளர்ந்து வருது. என்ன நீளமாக வளர்ந்து வந்து பிறகு என்ன நடக்குது? இலைகள் இலைகள் வருகுது. அந்த இலைகள் எல்லாம் நிறைய இலையாக வந்து பூக்கள் என்ன மொட்டுக்கள் வந்து பூக்கள் வந்து பழமாக வந்திருக்கு. சரியா? அப்ப அந்த பழத்தை நாங்க திரும்ப என்ன செய்வோம்? அந்த பழத்தை நாங்க பிடுங்கி சாப்பிட்டுட்டு திரும்ப என்ன செய்வோம்? இந்த பழத்துக்குள்ள இருக்கிற விதை, பழத்துக்கு என்ன இருக்கும்? விதைகள் இருக்கும். நாங்க எந்த பழத்தை சாப்பிடும் போதும் அந்த பழத்துக்குள்ள விதைகள் இருக்கும். அந்த விதையில இருந்து வாரதுதான் இந்த மரம். இப்ப நாங்க பார்த்திருக்கிறோம் மரங்கள் வந்து எவ்வாறு வளர்கின்றன, எதுல இருந்து வளருதுன்னு சொல்லி நாங்க பார்த்திருக்கிறோம். சரி, நாங்க இப்ப அந்த பூவை மரத்தை வச்சு நாங்க ஒரு சிறிய ஒரு பாட்டு ஒன்று படிப்போம். சரியா? விதை விதைத்ததும் செடி வளர்ந்ததா, செடி வளர்ந்ததும் மரம் ஆனதாம், விதை விதைத்ததும் செடி வளர்ந்ததா, செடி வளர்ந்ததும் மரம் ஆனதா, மரம் ஆனதும் பூ பூத்ததா, பூ பூத்ததும் காயானதா, மரம் ஆனதும் பூ பூத்ததா, பூ பூத்ததும் காயானதா, காய் வந்ததும் பழம் ஆனதா, பழம் ஆனதும் நாம் அதை பறித்து உண்ணலாம், பழம் ஆனதும் நாம் அதை பறித்து உண்ணலாம். பார்த்தீங்களா? அப்ப விதை விதைத்து அதுல வந்து செடி வந்து செடியில இருந்து பூ வந்து என்ன மொட்டு வரும். முதல் மொட்டு வந்து பூ வந்து பூவில இருந்து காய் வந்து காயில இருந்து பழம். பிறகு நாங்கள் அந்த பழத்தை என்ன செய்யலாம்? சந்தோஷமாக எங்களுக்கு விரும்பினபடி அதை நாங்கள் பிடுங்கி சாப்பிடலாம். சரியா பிள்ளைகள்? நாங்கள் இன்றைக்கு மரம் எவ்வாறு வளர்கிறதுன்றதை இதில் நாங்கள் பார்த்துருக்குறோம். சரியா? இவ்வளவு நேரமும் பொறுமையோடு இருந்து பார்த்து படித்த அனைத்து சின்ன சிறிய சிறார்களுக்கும் எனது நன்றிகள். பாய் குட்டீஸ், அனைவருக்கும் நன்றிகள்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.